ஆறுமுகம் இணைப்பில் இருக்கிறார். ஆறுமுகம், கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். நேற்று மதியம் அளவு சுமார் இரண்டு முப்பது மணி அளவில் வந்து பயிற்சி விமானம் ஒன்று, அதாவது சென்னை மீனம்பாக்கத்தில் விமானப்படைக்கு சொந்தமான பயிற்சி விமானம் ஒன்று மேலே பறந்து கொண்டிருக்க கொண்டிருந்த போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பழுதடைந்து வந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே உள்ள ஒரு உப்பு கால்வாய் பகுதியில் வந்து அது பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறி ஒரு பத்தடி ஆழத்தில் சேற்றுக்குள் புதைந்து போனது. இந்த விபத்தில் பாத்தீங்கன்னா விமானி வந்து சாதுரியமாக தப்பித்துள்ளார். அதாவது பாராசூட் மூலம் குதித்து ஒரு மூன்று கிலோமீட்டருக்கு முன்னதாகவே அவர் வந்து குதித்து சிறு காயங்களுடன் அவர் வந்து நேற்று பாதுகாப்பு படையினர் வந்து மீட்டு விமான தளத்திற்கு கொண்டு சென்றனர். இந்நிலையில் வந்து பாத்தீங்கன்னா நேற்று முதல் இன்று வரை அந்த வெடித்து சிதறிய பாகங்களை ஒவ்வொன்றாக சேகரிக்கும் பணியில் வந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்திய விமானப்படை வீரர்கள் வந்து அந்த சம்பந்த சம்பவம் நடந்த இடத்தில் வந்து ஜேசிபி இயந்திரம் மூலம், அதாவது புதைந்து கிடக்கும் விமானத்தை தோண்டி அதில் உள்ள கருப்பு பெட்டியினை தேடும் பணியில் வந்து ஈடுபட்டு வராங்க. இதனால் வந்து அந்த விபத்து நடந்த பகுதியானது அந்த விமானப்படை அதிகாரி கட்டுப்பாட்டில் வந்து தற்போது உள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் வந்து கருப்பு பெட்டியானதை கண்டெடுக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகிறது. பத்மநாபன்.
முழுமையான கள நிலவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி ஆறுமுகம்.